அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மதிப்புக்குரிய எம் கே ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சட்டமன்றத்துல ஒரு தனி தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. கடல் ஏன் செவப்பா இருக்கு தெரியுமா, தமிழர்களுடைய ரத்தம் அதுல கலந்துடுச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த தீர்மானத்தை செக்ரட்டரியேட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்கும் மெரினா பீச், அங்க எடுத்துட்டு போயிட்டு அங்க போய் பார்த்தா கருணாநிதி அவர்களுடைய நினைவிடம் இருக்கும். அங்க வச்சு படைச்சிருந்தாங்க அப்படின்னா எனக்கு வந்து மனசு நிம்மதியா இருந்திருக்கும். ஏன்னா அப்பயாவது கருணாநிதி அவர்களுக்கு ஐயோ அன்னைக்கு வந்து அரசியல் லாபத்துக்காக, நம்மளுடைய தனிப்பட்ட லாபத்துக்காக, நம்மளுடைய எதிர்காலத்துக்காக நாம வந்து அன்னைக்கு கச்சத்தீவை வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தோம். ஆனா இன்னும் தமிழர்கள் வந்து அதனால கஷ்டப்படுறாங்க. நம்ம மகன் வந்து சட்டமன்றத்துல வந்து கடல் ஏன் செவப்பா இருக்குன்னு தெரியுமா, katchatheevu வந்து பறி போனதுதான் அதுக்கு காரணம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம மகன் வந்து பதறாரே அப்படின்னாவது கருணாநிதி அவர்களுக்கு கொஞ்சமாவது மனசு வந்து இறங்கி வந்திருப்பாரு. ஸோ அதை செய்யாம சட்டமன்றத்துல தீர்மானம் அப்படிங்கிறத நிறைவேற்றிருக்காங்க. ஸோ என்னத்துக்காக இந்த நேரத்துல இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு? ஏதாவது ஒரு அரசியல் காரணம் இருக்கும்ல. மும்மொழி கொள்கையை கையில் எடுக்கிறாங்கன்னா ஒரு அரசியல் காரணம் இருக்கும். அதே மாதிரி டீலிமிட்டேஷனை பத்தி திடீர்னு பேசுறாங்கன்னா ஒரு அரசியல் காரணம் இருக்கும். ஸோ இந்த நேரத்துல என்னத்துக்கு கச்சத்தீவை மீட்பதற்கு தனி தீர்மானம் கொண்டு வராங்க அப்படிங்கிற அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி சட்டமன்றத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ எம் கே ஸ்டாலின் வந்து இதை மாதிரி ஒரு தனி தீர்மானம் கொண்டு வராங்க. ஸோ இந்த katchatheevu விஷயத்துல எந்த கட்சியும் வந்து எதிர்ப்பு அப்படிங்கிறத தெரிவிக்க முடியாது. ஸோ அதிமுகவும் ஆதரவு அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. பட் பாஜகவில் சில எம்எல்ஏக்கள் வந்து இல்லை நாங்கள் ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னு வெளியில வராங்க. வானதி சீனிவாசன் மட்டும் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஸோ தெரிவிச்சதுக்கு அப்புறம் கேள்வி கேட்பாங்கல்ல சில பேர், இதை ஏன் நீங்க பண்ணல, இதை ஏன் நீங்க பண்ணல அப்படின்னு சில கேள்விகள் வரும்ல. ஸோ அதே மாதிரி அதிமுக தரப்புலேருந்து சில கேள்விகள் கேட்கப்படுது. உங்க அப்பா காலகட்டத்தில் வந்து ஒரு பதினாறு வருஷம் நீங்க வந்து மத்திய அமைச்சரவையில சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இடம் பிடிச்சு அங்க இருந்திருக்கீங்க, அதிகாரத்துல இருந்திருக்கீங்க, பதவியில இருந்திருக்கீங்க. அப்பெல்லாம் ஏன் பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்க காலகட்டத்திலையும் வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியில் இருக்க காலகட்டத்திலையும் நீங்க அமைச்சரவையில் இருந்தீங்க, மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கிற காலகட்டத்திலையும் நீங்க அமைச்சரவையில் இருந்தீங்க. அப்பெல்லாம் ஏன் இதை பேசி நீங்க வாங்கிட்டு வரல, இந்த கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு அப்பெல்லாம் நீங்க ஏன் சத்தம் போடல, அமைச்சர் பதவி கிடைச்சா போதும் சென்ட்ரல் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தீங்க, ஏன் இப்ப வந்து இதை பேசுறீங்க அப்படின்னு ஏடிஎம்கே சைட்லேருந்து சில கேள்விகள் கேட்கப்படுது. உடனே எம் கே ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை பத்திலாம் நீங்க பேசக்கூடாது, நீங்க ஏடிஎம்கே இப்ப பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தீங்களே, நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க ஏதாவது பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்கிறாங்க. அதோட கேட்டதோட மட்டும் இல்லாம நான் வந்து ஆட்சிக்கு வந்து நாலே வருஷம் தான் ஆகுது, இது வரைக்கும் ஐம்பத்தாறு டைம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து நான் லெட்டர் போட்டிருக்கேன் தெரியுமா, கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பேசுறாங்க. ஐம்பத்தாறு அடிஷனல் ஷீட் எழுதுறது மேட்டர் இல்லை, யார் வேணாலும் எழுதலாம், ஒரே ஒரு பேப்பர் எழுதினாலும் ஆன்சர் எழுதணும், பாஸ் ஆகுற மாதிரி எழுதணும். சும்மா ஐம்பத்தி நீங்களே சொல்லுங்க, நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு லெட்டர் ரெண்டு லெட்டர் வந்துன்னா சரி மரியாதையா யாரோ அனுப்பிச்சிருக்காங்க எடுத்து அப்படின்னு எடுத்து படிப்போம். ஐம்பத்தி ஆறு திரும்ப திரும்ப லெட்டர் ஒரே இடத்துல இருந்து வந்ததுன்னா இது என்னடா குப்பையாட்டுக்கு டெய்லி வந்துட்டு இருக்குன்னு தூக்கி போட்டுருவோமா இல்லையா? அப்படிதானே மத்திய கவர்மெண்ட்டும் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஐம்பத்தி ஆறு லெட்டர் உண்மையாலுமே அனுப்பியிருந்தா அப்படிதானே தூக்கி போட்டிருப்பாங்க. ஸோ அதை வந்து நான் ஐம்பத்தாறு முறை வந்து கடிதம் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பெருமையா இதை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு சட்டமன்றத்துல இந்த தனி தீர்மானம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த தீர்மானம் கொண்டு வர்றதுனால இப்ப என்ன என்னப்பா நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். ஒன்றும் நடக்காது, சும்மா நம்மளை ஏமாத்துறதுக்காக கொண்டு வருவாங்க. இதுக்கு முன்னாடி இதை மாதிரி பல தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டு அது காத்தோட காத்தா பறக்க விட்டு ப காத்தாடியா காணா போன கதைகள் எல்லாமே பல உண்டு. இப்ப ஏன் இதை பேசுறாங்க அப்படின்னு சொல்லிடுறேன். அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலை நோக்கி தமிழர்களை இழுக்க வேண்டியது அப்படிங்கிறது இப்போ மும்மொழி கொள்கையோ டீலிமிட்டேஷனோ தமிழர்களுடைய உணர்வுகளை தூண்டி இழுக்கக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்னா, ஒருவேளை மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது இழுக்கலாம், பட் டீலிமிட்டேஷன்லாம் உணர்வு பூர்வமா டச் பண்ற விஷயமா அப்படின்னா இருக்காது. ஆனா katchatheevu அப்படிங்கிறது உணர்வு பூர்வமா இருக்கக்கூடிய மீனவ மக்களையும் ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தூத்துக்குடி அந்த சைடில் இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வை தொடக்கூட கூடிய ஒரு விஷயம். இன்னும் katchatheevu மேல மீனவ மக்களுக்கு அந்த உணர்வு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரலாம். ஸோ அது இல்லாம இவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இருக்கு அப்படிங்கிறது தெரியும். எப்படி இருக்கு அப்படின்னு இன்னும் katchatheevu கூட இருக்கக்கூடிய அந்த பிணைப்பு, அந்த பாசம் அப்படிங்கிறது எப்படி அந்த ஏரியாவில் அந்த கடலோர பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு இருக்கு அப்படின்னு இப்பவும் நான் உறுதியா சொல்றேன் அப்படின்னா, இப்போ போன மாசம் மார்ச் மாசம் பதினாலாம் தேதி katchatheevuல இருக்கக்கூடிய அந்தோணையார் ஆலய திருவிழா அப்படிங்கிறது நடக்குது. வருஷம் வருஷம் இது நடக்கும், இலங்கை சைட்லேருந்து நடத்துவாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் அங்க போறதுக்கு அனுமதி உண்டு. ரெண்டு நாள் அந்த திருவிழா நடக்கும். அங்க இருக்கக்கூடிய யாழ்ப்பாண தமிழர்களும் இங்க வருவாங்க. சோ இந்த ஆலய திருவிழா இப்போ மார்ச் பதினாலாம் தேதி நடந்தது. அதுக்கு தமிழகத்திலிருந்து மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு பேர் வந்து படகு பிடிச்சி இங்கிருந்து katchatheevuக்கு போயிருக்காங்க. அதே மாதிரி யாழ்ப்பாணத்திலிருந்து நாலாயிரம் பேர், மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் பேர் வந்து அந்த அந்தோணையார் ஆலய திருவிழாவில் கூடியிருக்காங்க. ஸோ வருஷம் வருஷம் இது நடக்கக்கூடிய விஷயம் தான். இன்னும் அந்த உணர்வு அப்படிங்கிறது, அது நம்மளோட இடம் அப்படிங்கிற உணர்வு அப்படிங்கிறது தமிழர்களுக்கு விட்டு போறதே இல்லை. ஸோ இந்த திருவிழாவை பார்த்தப்ப கூட தோணி இருக்கலாம், திராவிட கட்சிகளுக்கு தோணி இருக்கலாம், இன்னும் இந்த மீனவ மக்கள் வந்து அந்த katchatheevu அந்த உணர்வு மேல வந்து ஒரு பற்றாதான் இருக்காங்க. ஸோ இதை நாம ஒரு அரசியலா எடுத்தா இன்னும் வந்து இழுத்துட்டு போகலாம் அப்படின்னு தோணி இருக்கலாம். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சைட்லேருந்து ராமேஸ்வரத்துல மீனவ மக்களுக்காக ஒரு பெரிய கூட்டம் அப்படிங்கிறத போட்டாங்க. மீனவ மக்கள் வந்து தொடர்ச்சியா வந்து கொலை செய்யப்படுறாங்க சிங்கள கடற்படையால் அப்படின்னு ஒரு பெரிய கூட்டம் போட்டாங்க. ஸோ இவங்க இப்போ ஒண்ணு சீமான் அவர்கள் வந்து தமிழர்களுடைய உணர்வை கையில் எடுத்து கொண்டு வராரு. தமிழர்கள் katchatheevu மேல ஆல்ரெடி ஒரு பற்றோட இருக்காங்க. இதை தாண்டி தமிழர்களுடைய ஓட்டை பறிக்கணும் அப்படின்னும் அவங்களுக்கு ஒரு தேவை அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம மைய புள்ளியா எடுத்தா katchatheevu வச்சு இங்க வந்து நம்ம அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கால ஒரு ஒரு நகர்வு எடுத்து தான் இப்போ இந்த தனி தீர்மானம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப திட்டமிட்டுங்க. நான் ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனிக்கிறேன். இவங்க மும்மொழி கொள்கையை கையில் எடுத்ததா இருக்கட்டும், டீலிமிட்டேஷனை கையில் எடுத்ததா இருக்கட்டும், இப்போ katchatheevu மீட்க வேண்டும் அப்படின்னு தனி தீர்மானம் கொண்டு வந்ததா இருக்கட்டும், எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பிரிச்சு இது வந்து இதை நம்ம கையில் எடுத்தா இவங்களுடைய ஓட்டு நமக்கு கிடைக்கும், இதை நம்ம கையில் எடுத்தா இவங்களுடைய ஓட்டு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு திட்டமிட்டு பண்றாங்க. ஏன்னா இப்போ தமிழர்களுடைய ஓட்டு முன்னாடி தமிழர்கள் ஓட்டு அப்படின்னாவே இது திராவிடத்துக்கு மட்டும்தான் இருந்தது. பட் அது கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு நாம் தமிழர் பக்கம் வர ஆரம்பிச்சது எல்லாருக்குமே தெரியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஓட்டு பிரிஞ்சு திராவிடத்துக்குன்னு இருந்த ஓட்டு நாம் தமிழர் பக்கமும் தேசியம் பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் பிரிய ஆரம்பிச்சது. பட் அந்த பிரிய ஆரம்பிச்சது இல்லை, அதை எங்கேயாவது வந்து ஒன்று சேர்த்து நம்ம பக்கம் இழுக்கணும்ல. ஸோ அதுக்கு எந்த விஷயத்தை கையில் எடுத்தா இவங்களை ஏமாற்ற முடியும் அப்படின்னு ரொம்ப சரியான ஒரு திட்டமிடலோட, ஏமாத்துறதுக்கு சரியான ஒரு திட்டமிடலோட பிளான் பண்ணி இப்போ இந்த katchatheevu விஷயத்தை எடுத்திருக்காங்க. இவங்க மீட்கணும் அப்படின்லாம் நினைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கலாங்க, இவங்களாம் அது மாதிரி வாய்ப்பே கிடையாதுங்க. சும்மா பேச்சுக்கு இவங்க மீட்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா காங்கிரஸ் கூட இருந்தாங்கல்ல, பத்து வருஷம் அமைச்சரவையில் இருந்தாங்கல்ல, மத்திய அமைச்சரவையில், அப்ப கேட்டிருக்கலாம். அப்போ என்ன பண்ணாங்க, இங்கேருந்து போயிட்டு அங்க ஈழ மக்கள் வந்து கொன்று குவிக்கப்பட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கூட வீல் சேர்ல கருணாநிதி அவர்கள் வந்து டெல்லி போனாங்க. எதுக்காக போனாங்க தெரியுமா? மக்களை கொன்று குவிக்க கூடாது அப்படின்னு போராட்டம் நடத்துறது கிடையாது. அமைச்சரவையில எங்களுக்கு பங்கு வேணும், முக்கிய பங்கை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்க போனவங்க தான் இவங்க. ஸோ அதனால அவங்க வந்து இதை மீட்டு தருவாங்க அப்படின்லாம் நம்ம பேசுறதுக்கு அதை பேசுறதே வேஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் இவங்களுடைய நிலைப்பாடு. அது அதை பத்தி இவங்க சும்மா நம்மளை நாம ஏமாறுறோம், ஏமாறுற வரைக்கும் ஏமாத்துவோமே அப்படின்னு ஏமாத்துறது தான். ஒரு உருட்டு வேணா உருட்டுவாங்க. என்ன அப்படின்னா, எங்களுக்கு தெரியாமலே கருணாநிதி அவர்களுக்கு தெரிய, கருணாநிதி அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்க காலகட்டத்தில் தான் katchatheevu அப்படிங்கிறது இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல தான் கொடுக்கப்படுது. ஸோ அப்போ கருணாநிதி அவர்கள் தான் தமிழ்நாட்டில் ஆட்சியில். ஸோ அப்போ வந்து எங்களுடைய அனுமதி இல்லாமலே இந்திரா காந்தி வந்து katchatheevu கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டப்படும். பட் அதுக்கு ஆதாரப்பூர்வமாக நிறைய பேர் நிறைய முறை கருணாநிதி அனுமதி கொடுக்காம அதை கொடுத்துருக்க முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ கூட அண்ணாமலை ஆதாரப்பூர்வமாக சொல்லிட்டாரு. அந்த சந்திப்பு யார் யார் இருந்தாங்க, கருணாநிதி அங்க இருந்தாங்க, வெளியுறவுத்துறை செயலர் கேவல் சிங் அங்க இருந்தாங்க, சீஃப் செக்ரட்டரி சபாநாயகம் அங்க இருந்தாங்க, ஹோம் செக்ரட்டரி ஆம்ப்ரூஸ் அங்க இருந்தாங்க. ஸோ இவங்க மீட்டிங்ல தான் இந்த katchatheevu அங்க கொடுக்கறது அப்படிங்கிறது பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது. ஸோ அது அவங்க பேசுனதோட பிரீஃப் டே இருக்கு, ஒன்பது பக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அப்ப அந்த சந்திப்பு, ஏன்னா சந்திப்பே நடக்கல, எங்கள்கிட்ட அவங்க கேட்கவே இல்லைன்னு இவங்க ஒரு சொல்லு சொல் பேசிட்டு இருப்பாங்களே, எங்கள்கிட்ட கேட்காமலே இந்திரா காந்தி தூக்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு. ஒரு நிலத்தை அதை மாதிரி தூக்கி கொடுத்துட முடியாது. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த சந்திப்பு நடந்தது, கருணாநிதி அவர்கள்ட்ட கேட்கப்பட்டது. கருணாநிதி அப்போ அவருடைய அரசியல் லாபத்துக்காக, அவருடைய அரசியல் எதிர்காலம், ஏன்னா ஆரம்ப கட்டம், ஸோ நம்ம நமக்கு நம்ம வாழ்க்கை தான் முக்கியம், தமிழர்கள் எங்க போனா என்ன, அவங்க மீன் பிடிச்சா என்ன, பிடிக்கலனா என்ன அப்படிங்கிற அடிப்படையில் அது கொடுத்தார் அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா அப்போ சந்திப்பு நடந்திருக்கு எழுபத்தி நாலுல கருணாநிதி அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கார் அப்படிங்கிற விஷயத்தையும் இப்ப டீட்டெயில்டா வெளியிட்டுட்டாங்க. ஸோ இதுதான் katchatheevu விஷயத்துல நடந்துட்டு இருக்கு. நிறைய பேருக்கு katchatheevu போனதுனால என்ன அப்படின்னு மோஸ்ட்லி எல்லாருமே நைன்டி நைன் பர்சன்ட் தெரிஞ்சிருக்கும். தெரியாத ஒரு பர்சன் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லிடுறேன், இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு தீவு தான் katchatheevu. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் நம்மளுடைய நிலப்பரப்புல இருந்தது. நம்மளுடைய கண்ட்ரோல், அந்த நில அந்த கடல்ல இருக்கக்கூடிய அந்த ஜியாகிரபிக்கல் பவுண்டரி அப்படிங்கிறது அந்த கச்சத்தீவையும் உள்ளடக்கியதா இருந்தது. பட் அதுக்கப்புறம் எழுபத்தி நாலுல ஒரு கையெழுத்து போட்டு இந்திரா காந்தியும் கருணாநிதி அவர்களும் அதை இலங்கைக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது வரைக்கும் அந்த எழுபத்தி நாலு வரைக்கும் இங்கேருந்து தமிழர்கள் வந்து அங்கே போயிட்டு மீன் பிடிச்சிட்டு அங்கே வலையை வந்து உலர்த்திட்டு ஸோ போயிட்டு ஒரு ரிலாக்ஸாக அங்கே இருந்துட்டு வர மாதிரியான ஒரு இடம். அந்த katchatheevu ஒட்டின பகுதியில் வந்து நிறைய மீன்களும் அப்போ வந்து மீன் வளமும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்கு. ஸோ அதை மாதிரி இருந்திருக்காங்க. பட் எழுபத்தி நாலுக்கு அப்புறம் அது அங்கே கொடுக்கப்பட்டதுனால அது அங்கே போயிடுச்சு. அது வந்து ஒரு எல்லையாகவும் இருந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம எல்லை katchatheevu போனோமா திரும்பி வந்தோமா, அதுக்கு அந்தாண்ட போனால் அது இலங்கையோட இடம் அப்படின்னு புரியுற அளவுக்கு அப்போ இருந்திருக்கு. பட் அதுக்கப்புறம் katchatheevu அந்தாண்ட மாறினதுக்கு அப்புறம் அதோட பவுண்டரி அப்படிங்கிறது மாற்றி அமைக்கப்படுது. ஸோ அந்த பவுண்டரி எது அப்படின்னு கடல்ல சரியா தெரியாது இல்லையா? ஸோ ஏதோ மீன் கிடைக்குது இல்லை போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்போ மீனவர்கள் போறப்போ அந்த பவுண்டரியை தாண்டி போயிடுறாங்க அப்படிங்கிறதுனால தான். ஸோ katchatheevu அவங்களுக்கு சொந்தமாயிட்டதுனால இவங்களுக்கு மீனவர்கள் வந்து அடையாளம் தெரியாம போயிடுறதுனால தான் இன்னும் அந்த சிங்கள இராணுவம் வந்து கடற்படை வந்து மீனவர்களை பிடிக்கிறது, இந்த கொலை பண்றது, கொண்டு போய் சுடுறது, இதை மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு எழுபத்தி நாலுக்கு அப்புறமே கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிச்சு. இந்தியா ஸ்ரீலங்கா மேட்ச்ல வந்து ஸ்ரீலங்கா தோத்து போச்சுன்னா இந்தியா அதாவது தமிழக மீனவர்களை வந்து பிடிச்சி சுடுற சம்பவம்லாம் முன்னாடி நடந்திருக்கு. பட் இப்போ காலகட்டத்தில் கைது பண்றதோட மட்டும் நிறுத்திட்டு இருக்காங்க. பட் முன்னாடிலாம் சுட்டே கொன்றுவாங்க கோவத்துல, ஸ்ரீலங்கா வந்து இந்தியா கூட தோத்து போச்சு அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு தமிழக மீனவர்கள் வந்து இந்த katchatheevu அங்கே போனதுனால பாதிக்கப்பட்டாங்க. ஸோ இப்போ அந்த katchatheevu வச்சு பல நாடுகள் வந்து பிளான் அப்படிங்கிறத சைனா, அமெரிக்கா உட்பட பல நாடுகள் வந்து அங்கே வந்து இராணுவ தளம் நாம அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலாக மாறிடலாம், இந்தியா அதுக்கப்புறம் நம்மளை பார்த்து பயப்படும் அப்படிங்கிற அளவுக்கு katchatheevu வச்சு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஸ்ரீலங்காவை வந்து ஒரு மிரட்டு மிரட்டுனா கொடுத்துருவாங்க. அவங்களே ஒரு சிறத்தன்மை இல்லாம தான் ஸ்ரீலங்கா வந்து இப்போதைக்கு இருந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ நாளைக்கு katchatheevu ஒரு அமெரிக்காவோ சைனாவோ வந்து உக்காந்தாங்க அப்படின்னா அது இந்தியாவுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல். ஏன்னா இந்தியாவோட ஒரு முக்கியமான பகுதியில் கீழே வந்து அவங்க வந்து ஒரு இராணுவ தளம் வந்து சம்பந்தமே இல்லாமல் கொண்டாந்து அமைக்கிறாங்க. ஸ்ரீலங்காவும் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கு அப்படின்னா இந்தியாவை நோக்கி ஒரு பீரங்கியோ ஒரு கப்பலையோ நிறுத்தி வைக்கிறாங்க அப்படின்னா இந்தியாவுக்கே அச்சுறுத்தலா இருக்கும். எப்போ யார் என்ன பண்ணுவாங்க? அமெரிக்கா கூட ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இங்க எதிர்த்து பேச முடியாது, ஐயோ ஏதாவது தாக்கிடுவானோ அப்படிங்கிற அளவுக்கு பயம் வரும். ஸோ katchatheevu அப்படிங்கிறது தமிழக மீனவர்களுக்கு முக்கியம், அதே மாதிரி இந்தியாவோட பாதுகாப்புக்கும் முக்கியம். ஸோ ரெண்டுத்தையும் தான் அடகு வச்சாங்க. பட் ஸ்ரீலங்கா வந்து எல்லாத்தையும் நாம சொல்றதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்களா என்ன? சைனா சொல்றதுக்கும் தலையாட்டுவாங்க, அமெரிக்கா சொல்றதுக்கும் தலையாட்டுவாங்க. ஸோ அப்படி கேட்டுக்கிட்டு நாளைக்கு அங்கே அமெரிக்காவையோ சைனாவையோ கொண்டாந்து உட்கார வச்சாங்க அப்படின்னா அது இந்தியாவோட பாதுகாப்புக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறியா வரும். அதே மாதிரி katchatheevu அங்கே இருக்கிறதுனால தமிழர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, உயிர் போகுது, படகு வந்து பறிக்கப்படுது, படகு அடிச்சு நொறுக்கப்படுது. ஸோ இந்த கொடுமைகளும் பல காலமாக ந நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு இதை நாங்கள் மீட்டு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத் ஐம்பத்தோரு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஐம்பத்தோரு வருஷம் கழிச்சு இப்போ தனி தீர்மானம் அப்படிங்கிறத கடல் ஏன் சிவப்பா இருக்கு தெரியுமா, தமிழர்களுடைய ரத்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மு க STALIN அவர்கள் வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. தீர்மானத்துக்கு பெரிய நன்றி.